ஏன்னா நான் வந்து எனக்கு உள்நோக்கத்தில் ஒன்றும் இல்லை. காங்கிரஸுக்கு என்ன இருக்குங்க? வசந்தகுமார் மட்டும் கன்னியாகுமரியில் டெபாசிட் எடுத்தாரு. நீ பத்து எம்பி அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிறான். என்ன ஓட்டு இருக்கு அந்த கட்சிக்கு? அப்போ அதை விட்டுட்டு அவன் எப்படி வெளியேறுவான்? விடுதலை சிறுத்தைகள் ஜீரோ புள்ளி ஏழு எடுத்த சதவீதம் எடுத்த கட்சி இன்னைக்கு அங்கீகாரத்தை பெற்றுட்டாங்க. மதிமுக தோல்வி தோல்வி ராசி இல்லாதவர்னு சொன்ன ஒருத்தர் இன்னைக்கு தொடர் வெற்றியில் இருக்கிறார். கம்யூனிஸ்ட் ஒரு சீட் இல்லாமல் அரை அரை பர்சன்ட் எடுத்த கட்சி இன்னைக்கு ரெண்டு ரெண்டு எம்பியில எடுத்துட்டாங்க. இதெல்லாம் சொல்றதுனால திமுக பெருசா இருந்தாங்கன்னு சொன் நான் சொன்னோம்னா நான் தப்பு. திமுகவும் மோசமாக தான் இருந்தாங்க. ஏதோ இருபத்தி நாலோ இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டில் தான் இருந்தாங்க. காம்பினேஷன்ல அவங்க நாற்பத்தஞ்சுக்கு மேலே மூணு எலெக்ஷன்ல போயிட்டாங்க. அப்போ இந்த காம்பினேஷன் தொடர்றது வரை அவங்க கண்டினியூ ஆவாங்க. ஸோ இங்கே அரசியல் லாபம் தான் கணக்கு. நீங்கள் இதுவரை எவ்வளோ போய் சொன்னீங்க, திருமாவளவன் வந்துட்டாரு, காங்கிரஸ் வந்துட்டு, அங்கே வந்துட்டு, இங்கே வந்துட்டு, இங்கே அதிருப்தி, கம்யூனிஸ்ட்டு அங்கே கொடியை பிடிச்சிட்டாங்க, திருமாவளவன் ஆட்சியில் பங்கை கேட்டுட்டாரு. நான் ஒருத்தன் தான் சொன்னேன், எதுவும் நடக்காதுங்க, அவங்க சீனை போட்டுக்கிட்டு அங்கே தான் இருப்பாங்கன்னு சொன்னேன்.
எதுவும் இதெல்லாம் இல்லை.